இந்த மாதம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, ஆஹ், நான் வந்து சார்கிட்ட வந்து நேற்று நைட் ஃபுல்லாக பேசியிருந்தேன் பதினொன்றரை மணிக்கு. ஒரு படைப்பு வெளியாகும் போது ஆஹ், பரவலான அப்ரிசியேஷனோட ஒரு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தோம், மிகப்பெரிய வெற்றி, கிட்டத்தட்ட எண்பது கோடி அந்த படம் இப்போ கலெக்ட் பண்ணுது. அந்த படத்தினுடைய குழு மிகப்பெரிய லெவலில் அந்த படத்துக்கு ப்ரொமோஷனும் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ரிலீஸ்க்கு முன்னாடியே பல ஊர்களுக்கு போய் ப்ரொமோட் பண்ணாங்க. அதுக்கு பிறகும் பல ஊருக்கு போய் ப்ரொமோட் பண்ணி அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றினாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்த படம் வந்து எல்லோருமே இண்டஸ்ட்ரியில் ஒரு ஆச்சரியம், at the same time appreciation, எல்லோருமே பார்த்து வியக்கிறது பார்த்தீங்கன்னா மாமன் படத்தினோட வெற்றி. மாமன் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மேலே அந்த படம் தமிழ்நாட்டில் மட்டுமே கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவராலாக ஒரு முப்பது கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ரிலீஸ் ஆகும்போது எல்லோருமே இது ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப எமோஷன் பண்ணிட்டாங்களோ, ரொம்ப ஒரு மாதிரி படம் பண்ணிட்டாங்களா, இந்த மாதிரி எமோஷன் வந்து நம்ம மக்களுக்கு கனெக்ட் ஆகுமா இல்லையா அப்படின்லாம் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு மனிதர், அந்த படத்தில் நடித்த ஹீரோ சூரி சார் வந்து பிலீவ் பண்ணாரு, அந்த படத்தை நம்பினாரு. இந்த படம் எல்லா தரப்பு மக்களும் வந்து பார்ப்பாங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக பார்ப்பாங்க அப்படின்னு அந்த அளவு தீவிரமாக அந்த படத்துக்கு அவர் பண்ண ப்ரொமோஷன் பண்ணும்போது நான் நினச்சிருந்தேன், எப்படிடா இவ்வளோ தைரியமாக இவ்வளோ நம்பிக்கையோட ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படின்னு. ஏன்னா மிக்ஸ்டான ரிவ்யூஸ்லாம் வருது, மிக்ஸ்டான ஒரு டாக்லாம் பிகினிங்கில் வருது. ஆனால் அதையெல்லாம் உடைச்சி ஒரு நல்ல தீவிரமான ப்ரொமோஷன், தீவிரமான உழைப்பு, ஊர் ஊருக்கா போய் எல்லா மக்களையும் பார்த்து அவங்களோட பேசி பழகி எல்லார் மக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அளவு சூரி நம்பி இந்த படத்தை கொண்டு வராருன்னா அப்போ அந்த படத்தில் ஏதோ ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே வந்து மாமன் படத்தை பார்த்து எந்த அளவு சர்ப்ரைஸ்னா, இந்த வீக்கெண்டு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் கலெக்ஷன் செகண்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து புதுசாக வந்த படங்கள் எதுவுமே இல்லை, அது மாமன் படம் தான் நம்பர் ஒன் கலெக்ஷனாக இந்த வீக்கெண்டில் இருக்குது. ட்ரேடே பார்த்து ஆச்சரியப்படுது, Tamil Cinema ட்ரேடே பார்த்து. அப்போது ஒரு ஹீரோ இறங்கி நின்று அழகான ஒரு பண் படத்தை கொண்டு வந்தால் மட்டும் பத்தாது, கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்க்கணும். அந்த படத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு மிக்ஸ்டான டாக் இருந்தாலும் தன் படத்து மேலே நம்பிக்கை வச்சு தீவிரமாக ப்ரொமோட் பண்ணால் மக்கள் வந்து நம்பிக்கையோடு வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு உதாரணமாக மாமன் படம் மாறி இருக்கு. மாமன் படம் இன்னைக்கு ஒரு நல்ல வெற்றி படமாக மாறி இருக்குன்னா அதுக்கு சூரி சாருடைய வெற்றி தான், சூரி சாரோட உழைப்பு தான் காரணம். அவருக்கு வாழ்த்து சொல்லும்போது நான் நேற்று நைட் அவர்கிட்ட அதை தான் சொன்னேன், சார் மார்கன் படத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய உழைப்பு கொடுக்கணும், ஏன்னா உங்களுக்கு தேவை மாபெரும் வெற்றி, இதே மாதிரி வெற்றி முப்பது நாற்பது கோடி நீங்கள் கிராஸ் தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணணும்னு சொல்லும்போது, சரி சார் எத்தனை நாள் நான் எந்த ஊருக்கெல்லாம் போகணும் சொல்லுங்கள் சார், சஜஸ்ட் பண்ணுங்கள் சார், ஐடியா கொடுங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ப்ரொமோஷன் பிளான்லாம் பண்ணிட்டு இந்த படத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும்னு அவர் ட்ரை பண்ணுறாரு. அதனுடைய ஒரு தொடக்கம் தான் இந்த மீட்டிங். நாங்களாம் உட்காந்து பேசும்போது நான் ஒரு ஐடியா தான் சொன்னேன், சார் ஒரு டீசரோ இல்லை ஒரு சாங்கோ நம்ம மீடியாவுக்கு ஃபஸ்ட்டு போட்டு காமிங்க, யூடியூப் மட்டும் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி சார் பண்ணுங்க சார், பண்ண சொல்லுங்கள் சார் நம்ம டீம் அப்படின்னாரு. ஸோ இன்றைக்கி அதனால தான் உங்கள் முன்னாடி இந்த மீட்டிங் நடக்குது. ஸோ இந்த படம் எல்லா மக்களும் போய் சேரணும், எல்லா மக்களும் வந்து கண்டிப்பாக போய் சேரணும். ஊடக நண்பர்களுடைய துணை தேவைப்படுது. கண்டிப்பாக இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிக்கும் நம்புகிறேன். அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறது உங்களுடைய கையில் இருக்குது. அண்ட் கண்டிப்பாக மார்கன் படம் எல்லா ரசிகர்களுக்கும் எல்லா ஊடகங்களுக்கும் இந்த படம் வெளிவரும்போது பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான படைப்பை இந்த டீம் கொடுத்துருக்காங்க.